ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இது Namma Ooru Channel, Namakkana Channel. நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் இப்போ அது ஆகஸ்ட் மாதம் எயித்து ப்ரைவேட்டாக எழுதுகிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருந்தது. அதுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருந்தோம். நிறைய பேர் வந்து எப்படி விண்ணப்பிக்கிறது, எங்கே போய் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. ஏற்கனவே எயித்து வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட்டாக எழுதுறதுக்கு எலிஜிபிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அதே மாதிரி உங்கள்கிட்ட வந்து பர்த் சர்டிஃபிகேட், அப்படி இல்லைன்னா ஸ்கூல் டிசி, அதாவது ஏதாவது நீங்கள் டிஸ்கண்டினியூ பண்ணியிருந்தீங்க, ஒரு தேர்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்து ஏதாவது ஒன்று படிச்சிருந்து டிசி இருந்துச்சுன்னா அது ரெண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா ஆவணமாக டாக்குமெண்ட்டாக எடுத்துக்கிறாங்க. ஸோ இது ரெண்டில் ஏதாவது ஒன்று மஸ்ட்டு கண்டிப்பாக இருக்கணும். இதை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் போய்ட்டு அப்ளை பண்ணணும். நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த மாவட்ட வாரியாக ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் பார்த்திங்கன்னா சர்வீஸ் சென்டர் போட்டிருக்காங்க. அந்த சர்வீஸ் சென்டரில் நாளையிலேருந்து, அதாவது நாளைக்கு வியாழக்கிழமை பதினெட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும், அதாவது பதினெட்டுலேருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். சப்போஸ் இந்த டேட்டில் யாரும் நீங்கள் அப்ளை பண்ண முடியல, விட்டுட்டீங்க, இல்லை லேட்டாக தான் உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா இருபத்தாறு இருபத்தேழு ரெண்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா தட்கலில் அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அந்த தட்கலில் அப்ளை பண்ணுறப்போ நார்மலாக உள்ள எக்ஸாம் ஃபீஸ் நூற்றி தொண்ணூத்தஞ்சோடு சேர்த்து ஒரு ஐநூறுரூவா கூட கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன சர்வீஸ் சென்டர் எல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட டிஸ்ட்ரிக் வரப்போ நீங்கள் இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு எந்தெந்த ஸ்கூலில் வந்து போட்டிருக்காங்க சர்வீஸ் சென்டர் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் இந்த ஒன்பது ஸ்கூலில் வந்து சர்வீஸ் சென்டர் nodal Centre போட்டிருக்காங்க. இந்த ஒன்பது சென்டர்லேயும் போயிட்டு நீங்கள் வந்து இதில் ஏதாவது ஒன்றில் போய்ட்டு நீங்கள் எக்ஸாமுக்கு ப்ரைவேட்டாக நீங்கள் நாளையிலேருந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் திருநெல்வேலி, திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு சென்டர் இருக்குது. இந்த அஞ்சு சென்டரில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே வேணுமாலும் நீங்கள் போய்ட்டு இந்த அஞ்சு சென்டரில் நீங்கள் வந்து ப்ரைவேட்டாக எயித்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து தென்காசியில் உள்ள சர்வீஸ் சென்டர் எயித்துக்கு ப்ரைவேட்டாக அப்ளை பண்ணுறதுக்கு. தென்காசியில் வந்து ஒரு நாலு ஸ்கூல் போட்டிருக்காங்க. இது வந்து தூத்துக்குடி, தூத்துக்குடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு ஸ்கூல் போட்டிருக்காங்க. அந்த ஏழு ஸ்கூலில் போய்ட்டு நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் எயித்து ப்ரைவேட்டாக. இது ராமநாதபுரத்துக்கு உண்டான சென்டர்ஸ், ஸ்கூல் சென்டர் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு உண்டான சென்ட்ரு. இது வந்து எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுற சென்டர் தான். இது வந்து உங்களுக்கு எக்ஸாமினேஷன் சென்டர் கிடையாது. எக்ஸாமினேஷன் சென்டர் அதுக்கப்புறம் ஹால் டிக்கெட்டில் உங்களுக்கு வரும். இது வந்து எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கு உண்டான சென்டர் மட்டும்தான். ஸோ அதுக்கு அதுக்கும் நீங்கள் எதுவும் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேணாம். இது சிவகங்கையில், சிவகங்கையில் இந்த ஒரு ஏழு ஸ்கூலில் போய்ட்டு நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது விருதுநகர். விருதுநகரில் பார்த்தீங்கன்னா இந்த கொடுத்துருக்க அந்த எல்லா ஸ்கூல்லையுமே நீங்கள் போய்ட்டு ஏதாவது ஒரு ஸ்கூலில் நீங்கள் உங்களுக்கு நியர்பையில் எந்த ஸ்கூல் இருக்கோ நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது தேனி. தேனி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை ஸ்கூல் போட்டிருக்காங்க. இந்த ஸ்கூலில் வந்து நீங்கள் எக்ஸாமுக்கு போய்ட்டு அப்ளை பண்ணிக்கலாம்.
இது மதுரையில் உள்ள எயித்து ப்ரைவேட்டாக எக்ஸாம் எழுதுறதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு உண்டான சென்டர். இது வந்து மதுரை. இந்த மதுரை டிஸ்ட்ரிக்டில் எந்தெந்த ஸ்கூல் இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். திண்டுக்கல், திண்டுக்கல்லில் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லையும் நிறையா ஸ்கூல்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு எது நியர்பையாக இருக்குன்னு பார்த்துட்டு அந்த ஸ்கூலில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஊட்டி, ஊட்டியில் பொறுத்த வரைக்கும் இதுதான் சர்வீஸ் சென்டர். உங்களுக்கு நோடல் சென்டர் போட்டிருக்காங்க எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு. இந்த சர்வீஸ் சென்டரில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது திருப்பூர், திருப்பூரில் உள்ள நோடல் சென்டர்ஸ். இந்த நோடல் சென்டரில் போய்ட்டு நீங்கள் எக்ஸாமுக்கு நீங்கள் எயித்து ப்ரைவேட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கோயம்புத்தூர், கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு எட்டு ஒம்பது சென்டர் இதில் போட்டிருக்காங்க. ஏழு எட்டு சென்டர் இருக்குது, நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்த ஈரோடு, ஈரோட்டில் இருக்க சர்வீஸ் சென்டர் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஈரோட்டில் இருக்க சர்வீஸ் சென்டர். இங்கே போய்ட்டு உங்களுக்கு எது நியர்பையாக உங்கள் லொக்கேஷனுக்கு நியர்பையாக இருக்கோ அங்கே இருக்க ஸ்கூலில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது சேலம். சேலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சேலமும் பார்த்திங்கன்னா இவ்வளோ ஸ்கூல்ஸ் வந்து சர்வீஸ் சென்டராக போட்டிருக்காங்க எயித்து ஸ்டாண்டர்டுக்கு. அதுக்கப்புறம் நாமக்கல், நாமக்கல் சர்வீஸ் சென்டர் பார்த்திங்கன்னா நாமக்கல்லையும் ஒரு ஆறு சென்டர் போட்டிருக்காங்க. அந்த ஆறு சென்டரில் போய்ட்டு நீங்கள் எக்ஸாமுக்கு ப்ரைவேட்டாக அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது நாளையிலேருந்து உங்களுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து தர்மபுரி, தர்மபுரியில் இருக்க நோடல் சென்டர்ஸ் எக்ஸாம் ப்ரைவேட்டாக அப்ளை பண்ணுறதுக்கு எயித்துக்கு இந்த நே ஸ்கூலில் போய்ட்டு நீங்கள் நியர்பை ஸ்கூலில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது புதுக்கோட்டை, புதுக்கோட்டையிலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்கூல் போட்டிருக்காங்க. அந்த ஸ்கூல்லையும் போய்ட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நியர்பை ஸ்கூலில் போய்ட்டு எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கரூர், கரூர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு சென்டர் போட்டிருக்காங்க. அந்த ஏழு சென்டரில் போய்ட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஸ்கூல் உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக் வருதோ அந்த டிஸ்ட்ரிக் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இது அரியலூரில் உள்ள நோடல் சென்டர். இந்த சென்டர்ஸில் போய்ட்டு நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூர், பெரம்பலூரில் ஒரு நாலு சென்டர் இருக்குது. பெரம்பலூரில் அந்த நாலு ஸ்கூல் இருக்குது. அந்த நாலு ஸ்கூலில் போய்ட்டு நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்த திருச்சி, திருச்சியில் வந்து பார்த்திங்கன்னா திருச்சியிலையும் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது சென்டர் கொடுத்துருக்காங்க. இந்த ஒன்பது சென்டரில் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து நாகப்பட்டினம், நாகப்பட்டினம் அங்கே இருக்கிறதுல வந்து நாகப்பட்டினத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம், அதுக்கப்புறம் மயிலாடுதுறை, இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டிஸ் இதுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல்லாம் கொடுத்துருக்காங்க. நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறை இந்த ஏரியாவில் இருக்கவங்க இங்கே கொடுத்துருக்க ஸ்கூலில் போய்ட்டு நீங்கள் எக்ஸாமுக்கு ப்ரைவேட்டாக அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்த திருவாரூர், திருவாரூர்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல்லாம் இருக்குது. இந்த ஸ்கூலில் போய்ட்டு நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து தஞ்சாவூர், தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எட்டு ஒன்பது ஸ்கூல் இருக்குது. இந்த ஒன்பது ஸ்கூலில் போய்ட்டு நீங்கள் தஞ்சாவூர் மாவட்டமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நியர்பை ஸ்கூலில் போய்ட்டு கொடுத்துருக்க ஸ்கூலில் நியர்பை ஸ்கூலில் நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம்.
அடுத்தது விழுப்புரம் கள்ளக்குறிச்சி. இந்த விழுப்புரம் கள்ளக்குறிச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது ஸ்கூல் இருக்குது. இந்த ஒன்பது ஸ்கூலில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது கடலூர். கடலூரில் இருக்க சென்டர். கடலூர்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன்பது சென்டர் இருக்குது. நீங்கள் ஒன்பது சென்டரில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து திருவண்ணாமலை மற்றும் வெள்ளூர். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து சென்டர் இருக்குது. இந்த பத்து சென்டரில் திருவண்ணாமலையில் ஒரு உங்களுக்கு ஏழு சென்டர் இருக்குது. அதுக்கப்புறம் மூணு சென்டர் வெள்ளூரில் இருக்குது. நீங்கள் போய் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் திரு திருப்பத்தூர், ராணிப்பேட்டை. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூரில் ஒரு நாலு சென்டர் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ராணிப்பேட்டையில் ஒரு மூணு சென்டர் இருக்குது. நீங்கள் அங்கே போய்ட்டும் கூட நியர்பையில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. இந்த ஏரியாவிலையும் ஸ்கூல்ஸ் இருக்குது. இந்த ஸ்கூல்ஸ்லேயும் நீங்கள் போய்ட்டு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ப்ரைவேட்டாக எக்ஸாம் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து திருவள்ளூரில் உள்ள டிஸ்ட்ரிக்ட். திருவள்ளூரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது இடம் போட்டிருக்காங்க, ஒன்பது ஸ்கூல் போட்டிருக்காங்க. இந்த ஒன்பது ஸ்கூலில் போய்ட்டு நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது சென்னை. சென்னையிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன்பது ஸ்கூல் இருக்குது. இந்த ஒன்பது ஸ்கூலில் போய்ட்டு நீங்கள் எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து காரைக்கால், புதுச்சேரி. அதுலேயுமே உங்களுக்கு சென்டர்ஸ் இருக்குது. காரைக்காலில் ஒரு ரெண்டு ஸ்கூல் போட்டிருக்காங்க. புதுச்சேரியிலையும் ஒரு நாலு ஸ்கூல் போட்டிருக்காங்க. நியர்பை உங்களுக்கு எது இருக்கோ அந்த ஸ்கூலில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு nodal Centres போட்டிருக்காங்க. இந்த இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டில் உங்களுக்கு எது நியர்பையாக இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் போகிறப்ப என்னென்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களோட பர்த் சர்டிஃபிகேட் அப்படி இல்லைனா டிசி கொண்டு போகணும். அதுக்கப்புறம் நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு ஸ்டாம்ப் ஒட்டி உங்களோட அட்ரஸ் எழுதி டூ அட்ரஸ் எழுதிட்டு ஒரு லா ஆஃபீஸ் கவர் வந்து கொண்டு போகணும். ஏன்னா அது வந்து உங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு மார்க் ஷீட் அனுப்புறதுக்காக சொல்லியிருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை வந்து நீங்கள் இதில் கொண்டு வந்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து இப்போ அப்ளை பண்ணி முடிச்சோன்னா உங்களுக்கு அந்த அக்னாலஜ்மெண்ட் அதை பத்திரமா வச்சுக்கோங்க. நான் அதில் இருக்கிற ரெஃபரன்ஸ் நம்பர் வச்சு தான் நீங்கள் அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த டைமில் நீங்கள் ஹால் டிக்கெட் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஏதாவது டவுட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி கேட்டுங்க. Thank you for வாட்சிங்.
Sir, sorry sir.
வாங்க மேம், வாங்க வாங்க.
ரொம்ப நேரம் இருக்குங்களா?
இல்லை இல்லை.